Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்லே பார்த்துருப்பீங்க, என்ன அப்படின்னா ஒரு நியூ மூவி பார்த்தீங்கன்னா சோனியில் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆக போகுது. நீங்கள் ஆனால் இந்த அனிமியை முன்னாடியே பார்த்துருக்கலாம். பட் டெலிவிஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. எஸ் கைஸ், நீங்கள் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜுஜுட்சு கைசன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சோனியில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் இந்த அனிமி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அனிமீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சோனியில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறதா பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்திருக்கு. அண்ட் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் வந்திருக்கும், என்ன லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னா, நீங்கள் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜில் தான் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அனிமி கிரன்ச்சி ரோலில் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க சோனியில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நமக்கு நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இன்னும் எதுவுமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வரல. அதனால் டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியல சரியாக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு அனிமி மட்டும் இல்லை, இதே மாதிரி ஒரு பெரிய அனிமியும் பார்த்தீங்கன்னா தமிழ் டப்புக்கு பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்குது. ஸோ அந்த நியூஸையும் பார்த்தீங்கன்னா அது என்ன அனிமி, ஸோ அதையும் நம்ம பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அனிமி பார்த்தீங்கன்னா சோனியில் டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு. சரி கேஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.